ஆனை மாமுகனுக்கும் அழகு மிகு வேலுக்கும் அனுதினமும் பூஜை வைப்போம். அபிஷேகம் இருகாலம் அன்னை அவள் மேடையிலே அமுதாக கண்டு வியப்போம். பால் தயிர் மஞ்சளுடன் பஞ்சா அமிர்தமும் மணக்கும் நற்சந்தனமும் மணம் வீசும் பன்னீரும் வெள்ளமென இளநீரும் மங்கை மனம் குளிர வைக்கும். மஞ்சள் உருண்டையில் ம மகிமை எலுமிச்சையால் மகராசி உருவை அமைப்போம். மங்களமம் குங்குமத்தை மாதாவின் மேனியிலே மழையாக சொரிந்து மகிழ்வோம். மஞ்சள் நிற பட்டாடை மலர்களால் அலங்காரம் மனங்களில் நிறைந்து விடுமே. மங்களங்கள் சேர்த்திடும் மகிழ்வான அன்னையே மனதில் உரை கோட்டை உமையே.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணாணி வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணாணி வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா. மல்லிகை முல்லை மலராளே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. மல்லிகை முல்லை மலராளே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. மாதவனே ஆதவனே கேசவனே ஆதவனே கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே சீனசயன் வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே சீனசரையன் வா வா வா. காலமெல்லாம் உன்னருளால் வேண்டுகிறோம் நீ வா வா. காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா.
கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன்னுருவம். கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன்னுருவம். கண்ணழகா மணிவண்ணா கண்ணாணி வா வா வா. கண்ணழகா மணிவண்ணா கண்ணாணி வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணாணி வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா. கண்ணாணி வா வா வா. மணிவண்ணாணி வா வா வா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. வெள்ளமது பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எங்கள் கள்ளமெல்லாம் களைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோவில் வைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன்.